காவேரிக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் விஜய் வந்து காவேரிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறது ரொம்பவே சூப்பராக இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது காவேரி வந்து ஹெட்செட் போட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வந்துட்டு, என்ன காவேரி நீ வந்து கன்சீவா இருக்க, இந்த மாதிரி டைம்ல இப்படி ஒரு பாட்டெல்லாம் கேட்கலாமா?
ஏங்க
உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி பாட்டு கேட்டாதான் ரொம்பவே பிடிக்கும் போல, எப்படி டான்ஸ் ஆடுது பாருங்களேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜய் வந்து காவேரி வயித்துல கையை வச்சு பாக்குறாங்க. ஏ பாப்பா, நீ வந்து உங்க அம்மாவுக்கு மேல இருப்ப போல, உன்னை பாக்குறதுக்காக அப்பா வெளியில ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ கூடிய சீக்கிரத்துல வெளியில வந்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும் போது, நான் பாருங்களேன் மறந்து போய் நம்ம ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஏங்க
எங்க அம்மா எங்க அக்காலாம் இந்த வீட்டுக்கு வந்தாங்கல்ல, அவங்கள போயிட்டு கவனிக்கணும், நான் கீழே போறேன், நீங்க ரெடி ஆயிட்டு கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கீழே போனதுக்கு அப்புறம் சாரதா வந்து காவேரி கிட்ட, ஏண்டி மாப்பிள்ளைக்கு தான் ரொம்ப கஷ்டம், எப்படி ஏதாவது ஃபீல் பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவர் இதை பத்தி எதுவுமே பேசல. அந்த டைம்ல முத்துமலர் வந்து சாரதாவை பார்த்து அக்கான்னு சொல்லிட்டு வரதை கேட்டுட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, என்னடி நீ அக்கான்லாம் சொல்லிட்டு கூப்பிடுற, உன்னையெல்லாம் எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணாரு, உன்கிட்ட அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல, ச்சே உன்னையெல்லாம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தை நடத்திருக்கிறாரு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது முத்துமலர் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல விஜய் வந்து ரூம்ல இருந்து கீழே வரும்போது அத்தை அப்படி என்னதான் பேசினாங்கன்னு தெரியல, ஆனா இந்த அம்மா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு நாடகம் ஆடுற மாதிரி தான் இருக்கு, ஆனா இவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறது கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கீழே வராங்க. விஜய் வந்து போனை எடுத்துட்டு போயிட்டு நிவின் கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் நின்னுட்டு, நிவினு நான் சொல்ற இடத்துக்கு நீ உடனே கிளம்பி வா நிவினு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. விஜயும் நிவினும் கடையில உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது, நிவினு அந்த முத்துமலர் ஃபேமிலிக்கு பின்னாடி அந்த பசுபதி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நைன்டி பர்சன்டேஜ் அவன் மேல சந்தேகமா இருக்கு, ஆனா கூடிய சீக்கிரத்துல எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அந்த பசுபதியை நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா அவன் பொண்ணு ராகினி இருக்கால, அவளை வந்து நம்ம கடத்தி வச்சோம்னா மட்டும்தான் அவனுக்கு ஒரு பயம் வந்து உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவான். நிவின் எல்லாமே உன் கையில தான் இருக்கு, அந்த ராகினியை எப்படியாவது கடத்தி நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு வந்துரு, நானும் வந்து நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிடுறேன் சரியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நிவின் வந்து ராகினிக்கு கால் பண்றாங்க. ராகினி வந்து மனசுக்குள்ளேயே இந்த நிவின் எதுக்கு தேவையில்லாம நம்மளுக்கு ஃபோன் பண்றாங்கன்னு தெரியலையே, சரி நம்ம எதுக்கும் அட்டன் பண்ணி தான் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து ஃபோன் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் நிவின் இருந்துட்டு, ராகினி நான் சொல்ற இடத்துக்கு உன்னால இப்போ உடனே கிளம்பி வர முடியுமா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ராகினி வந்து நிவின் சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நிவின் சொல்ற ஹோட்டலுக்கு ரீச் ஆயிடுறாங்க. நிவினும் ராகினியும் பேசிட்டு இருக்கும்போது ராகினி இருந்துட்டு, நிவினே எங்க அப்பா வேற கூப்பிடுவாங்க, நான் உடனே இப்ப வீட்டுக்கு கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நிவின் இருந்துட்டு, நானே கொண்டு வந்து வீட்டுல டிராப் பண்றேன், என் வண்டியில ஏறு அப்படின்னு சொல்றாங்க. ராகினியுமே நிவினை நம்பி வண்டியில ஏறுறாங்க. விஜய் சொன்ன மாதிரியே நிவின் வந்து விஜயோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப ராகினி வந்துட்டு, என்ன நிவினே என்னை இங்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, நீ முதல்ல உள்ளவா, உனக்கே எல்லாமே புரியும் அப்படின்னு சொன்னதுனால ராகினி வந்து உள்ள போனதுக்கு அப்புறம் விஜயும் நிவினும் சேர்ல உட்கார வச்சு கயிறால கட்டி போட்டு வச்சிருக்காங்க. பசுபதி வந்து ராகவ் கிட்ட போயிட்டு, ஆமா ராகினி வெளியில போனாலே என்ன ஆச்சுன்னு தெரியல, இன்னும் வீடு வரைக்கும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி நம்பருக்கு பசுபதி கால் பண்ணும்போது விஜய் வந்து போன் அட்டன் பண்றாங்க. பசுபதி வந்து மனசுக்குள்ளேயே இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்கே, ராகினி போன் அட்டன் பண்ணாம இவங்க யாரா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது விஜய் வந்துட்டு, என்ன பசு நான் யாருன்னு தெரியுதா, நான் தான் விஜய் பேசுறேன், உன் பொண்ணை கடத்தி என்னோட கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சிருக்கேன், உன் பொண்ணு வேணும்னா என் கெஸ்ட் ஹவுஸ் வரைக்கும் வந்துட்டு போ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பசுபதி இது கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க.
ப
பசுபதி வந்து ரொம்ப பயத்துல அங்கிருந்து கிளம்பும் போது இந்த முத்துமலர் வேற என்ன பண்ணானே தெரியல, விஜய்க்கு எல்லா நியூஸும் தெரிஞ்சு போயிடுச்சு போல, எதுக்கும் அவகிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலருக்கு கால் பண்ணிட்டு, என்ன முத்துமலரு உன்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன், யாருக்குமே தெரியாம அந்த கொடைக்கானல் வீடு உன் பேர்ல எழுதி வச்சுக்கோ, அப்படின்னா தான் நீ கேட்குற அமௌண்ட்டு நான் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன்ல, ஆனா எப்படி விஜய்க்கு இந்த நியூஸ் எல்லாம் தெரிஞ்சதுன்னு தெரியல, என் பொண்ணையே அவன் வந்து கடத்தி வச்சிருக்கான். என்னென்ன சொல்றீங்க, நான் இன்ன வரைக்கும் யார்கிட்டயுமே உண்மை சொல்லவே இல்லை, எல்லாருமே சந்தானத்தோட ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாருமே வந்து நம்பிட்டு தான் இருக்காங்க, ஆனா விஜய்க்கு மட்டும் எப்படி தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியலையே, நீங்க எந்த இடம்னு சொல்லுங்கண்ணா, நானே இப்போ உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலருமே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. பசுபதி வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் ராகினி வந்து அழுகதை பார்த்துட்டு, ராகினி நீ அழாத, அப்பா வந்துட்டம்மா, உன்னை நான் எப்படியாவது காப்பாத்திடுவேன் இவன் கிட்ட இருந்து அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காங்க. விஜய் வந்து, பசு நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ வந்து கரெக்டா சொல்லணும், இந்த முத்துமலருங்கிறது யாரு, இந்த சந்தான மாமாவுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு புதுசா வந்திருக்காங்களே, அதுவும் கொடைக்கானல் வீடு காவேரி பேர்ல எழுதி வைக்கும் போது கரெக்டா வந்திருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதுவும் இல்லாம கிருஷ்ணா வந்து ஏற்கனவே கோர்ட்ல வந்து ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கியிருக்கான், அந்த அளவுக்கு அவன் முன்கூட்டியே எல்லா வேலையும் பண்ணுவாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனாலதான் உன் பொண்ணையே தூக்குனேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பசுபதி வந்து ரொம்பவே பயந்துட்டு, என் பொண்ணை ஒன்றும் பண்ணிடாத, நான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறேன், ஆமா இந்த முத்துமலர் ஃபேமிலி எல்லாமே நான் தான் வந்து அனுப்பி வச்சிருந்தேன், என்னோட பையன் ராகவ் நீ கடத்தி வச்சிருக்கும் போது அந்த பத்திரத்தை கொண்டுட்டு போய் சாரதா திட்டே கொடுத்துட்டு வரணும்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சிருந்தல, அப்பவே நான் ஒரு போலியான பத்திரத்தை ரெடி பண்ணி முத்துமலர் கையிலேயே கொடுத்துட்டேன்.
ஓ
என்னை சீண்டாத நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என்னை சீண்டி உனக்கு என்ன வந்துச்சு, உன் பொண்ணை தான் நான் கடத்தி வச்சிருந்தேன், இப்பவே என் கூட கிளம்பி வா, என் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நீயே உன் வாயில இருந்து உண்மையெல்லாம் சொல்லு. விஜய் வந்து நிவின் கிட்ட, நிவினு நீ இங்கேயே இருந்து ராகினியை பார்த்துக்கோ, நாங்க எல்லாரும் வீட்டுல போயிட்டு இவன் என்னதான் இப்படி பேசுறான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. விஜயும் பசுபதியும் வீட்டுக்கு போறத பாட்டி வந்து பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது திருப்பியும் விஜய் வந்து பசுபதியோட சேர்ந்து திருப்பியும் முதல்ல இருந்து பிரச்சனை பண்ண போறாங்களா, ஐயோ என்ன ஆகுமோ என் பேரனுக்கு அப்படின்ற மாதிரி பயத்துல இருக்கும்போது பசுபதி வந்து அழுதுகிட்டே கையெடுத்து கும்பிட்டு, எல்லா தப்பும் என் மேலதான், சந்தானத்துக்கு ரெண்டாவது பொண்டாட்டிலாம் கிடையாது, நான் தான் இவங்களை எல்லாத்தையும் காசுக்காக அனுப்பி வச்சிருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி உண்மை சொல்லும் போது சாரதா அதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க.
அந்த டைம்ல கங்கா வந்து பசுபதி கன்னத்திலேயே ஒரு அடி அடிக்கும் போது காவேரி வந்து மனசுக்குள்ளேயே அக்காவாது பசுபதியே கையை நீட்டி அடிச்சிருக்கிற அளவுக்கு அவ்வளோ தைரியம் வந்துச்சா. காவேரி வந்து கங்கா கிட்ட போயிட்டு, அக்கா நீயா அடிக்கிற, ஏன் இந்த அளவுக்கு கோவம், கொஞ்சம் பொறுமையா இரு, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். எவ்வளவு நாளைக்கு என்னை பொறுமையா இருக்க சொல்ற காவேரி, அப்பாவை வந்து சீப்பா நடத்திருக்கானா, இவன்லாம் ஒரு ஆளு, இவனையெல்லாம் இப்பவே ஜெயில போட்டு அடைச்சி வைக்கணும், அப்பதான் இவனையெல்லாம் திருந்துவான். விஜய் வந்து நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு, நிவினே இந்த பசுபதி எல்லா உண்மையும் சொல்லிட்டான், நீ அங்க ராகினியை இப்பவே ரிலீஸ் பண்ணிடு. விஜய் வந்து பசுபதி கிட்ட, இதுக்கு மேல நீ என்னை சீண்டணும்னு நினைச்ச ஒவ்வொரு அடியா உனக்கு விழும், நீ ஒழுங்கு மரியாதையா பார்த்து இருந்துக்கோ, தயவு செய்து இந்த வீட்டை விட்டு வெளியில கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சட்டையை பிடிச்சி வெளியில அனுப்பிச்சு விடுறாங்க. நிவின் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் விஜய் கிட்டயும் நிவின் கிட்டயும் சாரதா வந்து கையெடுத்து கும்பிட்டு, தம்பி ரொம்பவே நன்றி தம்பி, நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த உண்மை கண்டிப்பா கண்டுபிடிச்சிருக்க முடியாது, எனக்கு இப்போ குற்ற உணர்ச்சியா இருக்கு, முப்பது வருஷமா என் புருஷனோட சேர்ந்த வாழ்க்கைக்கு இப்போ அவர் மேலேயே சந்தேகப்பட்டல இவங்களெல்லாம் நம்பி. அத்தை, அழாதீங்க அத்தை, அதான் உண்மை என்னங்கிறது கண்டுபிடிச்சாச்சுல்ல, மாமா வந்து உங்களை மட்டும்தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து அவர் மேல சந்தேகப்பட்டது எனக்குமே கஷ்டமா தான் இருக்குங்க அத்தை. சாரதா இருந்துகிட்டு, தம்பி நாங்க எங்க வீட்டுக்கே போறோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து சாரதாவை பார்த்து, ஏன் சாரதா உங்க குடும்பத்தை பத்தி நான் தப்பா பேசிட்டேன், அதுவும் இல்லாம காவேரியுமே நான் தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை இப்பதான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, அந்த கொடைக்கானல் வீடை காவேரி பேர்லயே எழுதி வச்சிடலாம், ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க, நம்ம எல்லாரும் இங்க இருந்து திருப்பியும் கொடைக்கானலுக்கே போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதான் வந்து கூடிய சீக்கிரத்துல அந்த கொடைக்கானல் வீடு காவேரி பேர்லயே எழுதி வைக்க போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல்ல பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.